நான் ஒண்ணு சொல்லட்டுமாப்பா?
தெருக்கூத்தே வேண்டாம்னு சொல்லுவேன்.
சீச்சே, அது நான் எப்படிப்பா சொல்ல முடியும்? ஜனங்கள்லாம் உங்க நடிப்பை பார்த்து அவங்கள சொல்லணும்.
ஆமா, அவங்க தான் நீதிபதிகள், அவங்க தான் சொல்லணும்.
ஆமா.
என்ன சொல்ல?
இல்லப்பா. அப்பா, இந்த வயசான காலத்துல நீங்க ராவண வேஷம் போட வேண்டாம்ப்பா.
தவளவாயா அவமதிக்கிறியா?
வேண்டாப்பா, அவங்களையேப்பா கோச்சுக்கிறீங்க.
ஏமா ஒண்ணு செய்யட்டுமா?
என்னப்பா?
ஸ்ரீ ராமனா நடிக்கட்டுமா?
அப்பா, அவ ரொம்ப அழகப்பா, கெடுத்துறாதீங்கப்பா.
என்ன அனுமான போட சொல்றியா?
எப்படிப்பா முடியும்? ஏற்கனவே உங்க கால சரியாவே நடக்க முடியல, நீங்க எப்படிப்பா தாவ போறீங்க?
பின்ன என்னதாம்மா செய்ய சொல்ற?
அப்பா, பேசாம இந்த ராவண வேஷத்தை வேற யாருக்காவது கொடுத்துட்டு எல்லாருக்கும் சொல்லி கொடுக்கிற வாத்தியாரா இருங்கப்பா.
சரிதான், பக்கவாத்தியத்தோட எதிர்ப்பா. ராவண வேஷத்துக்கு வேற ஆளெல்லாம் பார்க்கணும். வாத்தியார 10 தலையோட ஆள் பார்க்கட்டுங்கடா. பத்திரிகையை பாரு, அந்த மாதிரி ஒரு ஆள் பிறந்திருக்கான். அந்த முகையை நான் தேடுறேன். ஆளை பாரு, அழகா அம்சமா அருமையா பாடக்கூடிய ஒரு ஆள்.
சம்போ மகா தேவா, சம்போ மகா தேவா, சாம்ப சதா சிவா, சம்போ மகா தேவா, சாம்ப சதா சிவா சம்ப.
அதான்டா
சபையோர்களே, ராவணன் நமஸ்கரிக்கின்றேன்.
தம்பி. ஐயோ, என்ன சாரீரம், என்ன சாரீரம்!
சரீரத்தோட இருங்க, சரீரத்தை மாத்திரம் பேசுறாதீங்க.
அத பத்தி என்ன? ராவணனை எவன் நேர்ல கண்டான்?
ஆமா, அதானே ராமாயணத்தை ஒரு பயிரா எழுதுனா பல பேர் எழுதியிருக்காங்க. ஏன் ராவண உடம்பு சரியில்லாம சீக்கா படுத்ததே கிடையாதா? இப்பதான் படுக்கை விட்டு எந்திரிச்சு வர்றான்.
வரட்டும் விடு. நீ யாருன்னு கேட்கலையே.
நான் தான் ராவணன். ஆஹா, சிங்காரம்.
ஆஹா, சப்த சுரம் நினைச்சேன்.
பரவாயில்ல,
உன் சாரீரத்துல 7 சுரமும் எடுப்பா இருக்கு தம்பி.
சுரம் ஏழா?
அத பத்தி விடு. தம்பி, நீ தான் இன்னையில இருந்து ராவணன்.
அப்பா, நான் சொல்றத கேளுங்கப்பா.
என்னம்மா?
இந்த பொம்பளை உங்க மகளா?
பின்ன என்ன மகனா?
இல்ல, பேரன்.
யாரா இருந்தா என்ன, ஆசீர்வாதம் பண்ணுங்க.
அப்பா, இந்த ஆள் ஒண்ணு ராவண வேஷத்துக்கு வேண்டாப்பா.
ஏமா?
ஓஹோ, நான் ராமர் வேஷம் போட்டு இது சீதையா பக்கத்துல நிக்கிறதுல ஆசைப்படுது போல இருக்கு.
நானா இந்த ஆளுக்கு 32 லட்சணம் அப்படியே முழுசா பொருந்தி இருக்கு. இவரு ராமரம்.
ஏன் வாச்சார இந்த சீதைக்கு இந்த ராமன் பார்த்தாவா? பாருங்களேன், சீதை டப்பாங்குத்து குத்துறா.
நடக்கிற சண்டையுடைய முறையை பார்த்தா உங்களுக்குள்ள ஏற்கனவே ஏதோ ஒண்ணு நடந்திருக்கா போல இருக்க.
இல்லையா?
இல்லையா? சரி விடு, நீ தான் ராவணன்.
நான் ராவணன். நீங்க என்ன வேஷம்?
அத பத்தி உனக்கு என்ன?
இல்ல, நீங்க கும்பகர்ண வேஷம் போட்டா எனக்கு கொஞ்சம் சௌகரியம்.
டேய், நான் வாத்தியாரா?
ஆமாமா, வாத்தியார் தான்.
நாளை நீ ஒத்திகைக்கு வந்துடணும்.
நாளை இருந்தா அப்ப நான் இன்னைக்கு வீட்டை விட்டு போயிடணுமா?
ஆமா.
ஏன் நாடகம் முடிகிற வரைக்கும் நான் இங்கேயே இருந்துக்கிறேனே.
இருந்துறேன்.
இது ஒண்ணு சத்திரம் இல்ல.
பின்ன உங்க அப்பா இருக்கிறானே. இல்ல, நீங்க இருக்கிற இடம் சத்திரமா?
பழைய கதையை விடாப்பா.
இருந்தா அப்படி. சரி, எனக்கு ரொம்ப சந்தோஷம் வேஷம் கொடுத்ததை பத்தி. ஒத்திகைய நாளை இருந்து ஆரம்பிச்சிருவோம். நான் வரேன்.
வாசல் இந்த பக்கம்.
ஓஹோ, கலாய் பூசனாளா?
டேய், சொல்லிட்டியா?
சம்போ மகாதேவா,
அதான்
சாம்பா சதா
இந்தாப்பா முருகா, புறம்போக்கு நிலத்தை பொறுத்த வரைக்கும் தற்சமயம் உன்னுடைய திட்டம் நிறைவேறாது.
அதுக்கு யார் காரணம்னு எங்களுக்கு தெரியும்.
அது யாரப்பா?
வேற யார், நந்தி மாதிரி இருக்கிறியா நீதான்.
இருங்க, அவன் சொல்றதுலயும் உண்மை இருக்கு. எங்க திட்டங்களுக்கு இடைஞ்சலா இருக்கிறது நீங்க தான்.
அட கடவுளே, நான் என்னப்பா பண்றது? மனு எழுதி கொடுத்தேன், அதை சர்க்காருக்கு அனுப்பி வச்சிருக்கிறேன். உத்தரவு வந்ததும் புறம்போக்கு நிலத்தை சட்டப்படி நீ சாகுபடி பண்ணிக்க. நான் வேண்டாம்னு சொல்றேன்.
மனுவை சர்க்காருக்கு அனுப்பி இருந்தால உத்தரவு வரும்.
அப்ப நான் அனுப்புறேன்னு சொல்றியா?
அது உங்க மனசாட்சியை கேட்க வேண்டிய கேள்வி. பட்டாமணியாரே, நாங்க எழுதி கொடுத்த மனுவை கிழிச்சு போட்டுட்டு உத்தரவு இன்னைக்கு வரும் நாளைக்கு வரும் சொல்லி ஏமாத்துறது எங்களுக்கு தெரியாது நான் நினைச்சிட்டீங்க.
நீ அனாவசியமா சந்தேகப்படுற.
இல்ல, அவசியத்தோட தான் சந்தேகப்பட்டு தாலுகா ஆபீஸுக்கு போய் எங்க மனு வரவே இல்லைன்னு சொல்லிட்டாங்க.
அப்படியா சொன்னா?
அது மட்டும் இல்ல, காட்டை கழனி ஆக்கிறதுக்கு அரசாங்கமே ஆதரவு கொடுக்க தயாரா இருக்குன்னு தாசில்தாரே எங்கிட்ட சொன்னார்.
சும்மா கயிறு விடாத,
அது உன் வேலை.
வாய மூடா.
ஏன் மச்சான் ஜவ்வு மாதிரி விஷயத்தை போட்டு இழுக்கிற? கௌரவமா ஒரு மம்முட்டி எடுத்துட்டு போய் அங்க வெட்டு, இங்க ஏன் வெட்டி விடுற?
உதைச்ச நான் பாரு.
கோவிச்சுக்காதீங்க, கொஞ்சம் யோசிச்சு பாருங்க.
என்னப்பா யோசிக்கிறது? ஒரே வார்த்தை, உத்தரவு வந்ததுக்கு அப்புறம் தான் புறம்போக்கு நிலத்துல அடி எடுத்து வைக்க முடியும்.
அது வரைக்கும் நான் காத்திருக்கலாம், ஆனா காலமும் பள்ளிக்கூடமும் காத்திருக்காது. உத்தரவு வந்தாலும் சரி வரலைனாலும் சரி, கட்டிடத்தை பழுது பார்க்க அந்த கட்டாந்தரை நான் உழுதே தீர்வேன்.
சட்டம் மீறது குற்றம்.
சட்டத்தை நீங்க சரியா புரிஞ்சிருந்தா என் திட்டத்துக்கு குறுக்க நிப்பீங்களா?
டேய், நான் யார் தெரியுமில்ல?
ஏன் யா சும்மா உடம்பு போட்டு அலட்டிக்கிற? ஏதோ பட்டாமணி மாச்சே, ஊருக்கு பெரிய மனுஷன் ஆச்சேன்னு மரியாதை காமிச்சா அதை காப்பாத்திக்க தெரியலையே.
ஒருவரையும் பொல்லாங்கு சொல்ல வேண்டாம். மாதாவை ஒரு நாளும் மறக்க வேண்டாம். மழை வரும் போல் இருக்கு, எல்லாரும் வீட்டுக்கு போங்க.
வாங்க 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 எல்லாரும்.
நம்ம பள்ளிக்கூடத்து நிலைமையே இப்படி இருக்கு. பட்டாமணி என்னடான்னா, நாங்க எழுதி கொடுத்த மனுவை சர்க்காருக்கு அனுப்பாம அதை கிழிச்சும் போட்டுட்டு எங்களை ஒரு கை பாக்குறேன் அப்படிங்கிறாரு.
அவன் கிடக்குறான், மிஞ்சினா கெஞ்சுவான், கெஞ்சினா மிஞ்சுவான். நீ பாட்டுக்கு உன் வேலையை பாரு. யாராவது அதிகாரி இருந்து கேட்டா அப்புறம் நான் பாத்துக்கிறேன்.
எனக்கு ஒரு யோசனை தோணுதுங்க.
என்ன
ஊரை ஒன்னா கூட்டி விஷயத்தை எடுத்து சொல்லி முதல்ல ஒரு சின்ன பஞ்சாயத்து அமைக்கணும். ஊருக்குள்ள நல்லதோ கெட்டதோ எல்லாமே அந்த பஞ்சாயத்து மேற்பார்வையில் தான் நடக்கணும்.
தங்கமான யோசனை. அந்த மாதிரி பஞ்சாயத்து நிர்வாகம் நடந்தா இப்படி பள்ளிக்கூடம் விழுந்திருக்குமா?
பள்ளிக்கூடம் மட்டும் இல்லைங்க, கோயில், குளம், சத்திரம், சாவடி எல்லாத்தையுமே சீர்திருத்தணுங்கிற நோக்கத்துலதான் நான் இதை சொல்றேன்.
முக்கியமான காரியம், முதல்ல இதை செய். உதவிக்கு ஊக்கத்துக்கு நான் இருக்கிறேன்.
அது போதுங்க, நான் வர்றேன்.
சரி முருகா,
இருக்க சொல்லுங்க. தேவர் பஞ்சாமிரதம் கொடுத்து அனுப்பியிருக்காரு, சாப்பிட்டு போக சொல்லுங்க.
ஐயா,
களத்து மேட்டுல நெல் வாங்குறதுக்கு ஆளுங்கெல்லாம் வந்திருக்காங்க.
இத வந்துட்டேன். முருகா, இந்த பிரசாதத்தை சாப்பிட்டு போ. கவனம்.
இப்படியே சாப்பிடுறீங்களா?
ஆஹா, கையில போடுங்க. போதும் போதும், அப்புறம் திகட்டிடுங்க.
திகட்டாது, இது தேவாமிர்தம்.
இருந்தாலும் போதும் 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 போதும்.
அந்த முருகனுக்கும் உங்களுக்கும் பேர்ல மட்டுமல்ல, இன்னும் சில பொருத்தமெல்லாம் இருக்கு.
எப்படி?
அந்த முருகனுக்கு பக்தர்கள் ஏராளம், இந்த முருகனுக்கு நண்பர்கள் ஏராளம். அந்த முருகன் பக்தன் அருணகிரியை காப்பாத்தினாரு, இந்த முருகன் மாணவன் அருணகிரியை காப்பாத்தினார். அந்த முருகனுக்கு வேடுவ வள்ளி, இந்த முருகனுக்கு விவசாய வள்ளி. அவருக்கு இன்னொரு மனைவி தெய்வ யானை. இவருக்கு
நல்ல வேளை, இந்த ஒரு விஷயத்திலேயாவது நான் தப்பினேனே.
விதிக்கு யார் தப்ப முடியும்?
அப்படின்னா?
நாளைக்கு என்ன நடக்குமோ யார் கண்டது?
ஓஹோ, என்னை பத்தி உங்களுக்கு சந்தேகமே வேண்டாம். வள்ளியை எப்ப வேணாலும் தைரியமா எனக்கு கட்டி கொடுக்கலாங்க.
எப்ப வேணாலும் கட்டி கொடுக்கலாம்னு சொன்னீங்க பாருங்க, அது சரியான வார்த்தை.
புரியலையே.
முருகன்னா இளமைன்னு அர்த்தம். ஏன் அழகுன்னு கூட சொல்லலாம். நீங்க எப்பவும் இளமையோடும் அழகோடும் இருப்பீங்க. அதனால வள்ளிய இன்னும் 10 வருஷம் பொறுத்து கூட உங்களுக்கு கட்டி கொடுக்கலாம்.
அடேங்க அப்பா, 5ஆம் கிளாஸுக்கே இந்த போர்டு போடுறீங்களே. நான் வர்றேங்க.
அடிக்கடி வாங்க, ஆறுதலா இருக்கும் வள்ளிக்கு.
ஓ, வர்றேங்க.